விமர்சனத்தில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் eleven. Crime suspense thriller genre படம் eleven. ஒரு மாறுபட்ட த்ரில்லர் படம். கதாநாயகனாக naveen chandra நடித்திருக்கின்றார். இவர் தெலுங்கில் பிரபலமான நடிகர். தெலுங்கில் நிறைய படங்களில் நடித்திருக்கின்றார். மற்றும் திலீபன், ரித்விகா, ரேயா ஹரி, அபிராமி, ஆடுகளம் நரேன் என்று மற்றும் பலர் நடித்திருக்கின்றார்கள். பெயர் படத்திற்கு உயிரோட்டமான இசையை தந்திருப்பவர் டி imaan. படத்தின் ஊட்டியில் உள்ள அந்த கான்வென்ட் மற்றும் அந்த காட்சிப்படுத்தலில் மிக அழகாக காட்சிகளை நம் கண்முன் கொண்டு வந்திருப்பவர் ஒளிப்பதிவாளர் கார்த்திக் அசோகன். எழுத்து இயக்கம் லோகேஷ் அஜில்ஸ். இவர் சிறப்பாக திரைக்கதை அமைத்து இந்த படத்தை இயக்கியிருக்கின்றார் லோகேஷ் அஜில்ஸ். ஒரு படத்தின் கதை சிறியதாக இருந்தாலும் சரி, பெரியதாக இருந்தாலும் சரி, எந்த கதையாக இருந்தாலும் அதை திரைக்கதையில் சொல்கின்ற விதத்தில்தான் அந்த படம் வெற்றி பெறும் என்பதற்கு இந்த படமும் ஒரு உதாரணம். ஒரு சின்ன கதையை, ஒரு சின்ன விஷயத்தை மிக அழகாக நேர்த்தியாக திரைக்கதை அமைத்து அதை கிளைமாக்ஸ் வரை பரபரப்பாக கொண்டு போயிருக்கின்றார் இயக்குனர். அந்த வகையில் இயக்குனருக்கு முதலில் ஒரு சாபாஷ் போடுவோம். முதல் பாதியில் அடுக்கடுக்கான கொலைகள். அந்த கொலைகளை செய்வது யார்? யாருக்காக இந்த கொலைகள் நிகழ்கின்றன? கொலை செய்தவன் யார்? செய்த குற்றவாளி யார்? கொலையாளி யார் என்கின்ற கேள்விகள் அடுக்கடுக்காக பார்வையாளர்கள் மத்தியில் ஏற்படுத்தி விடுகின்றார். இது எதற்கான கொலை என்றும் ஏன் இந்த கொலைகள் என்று அவர்களே கேட்கும் வகையில் அந்த முடிச்சை போடுகின்றார் இயக்குனர். மறு மறு பாதியில் அந்த முடிச்சை மெதுவாக அவிழ்த்து இவர்தான் கொலையாளி, ஏன் இந்த கொலைகள் நடந் நிகழ்ந்தது என்பதை கிளைமாக்ஸில் கொண்டு வந்து சேர்க்கின்றார். படத்தின் கதைதான் என்ன? சென்னையில் மர்மமான முறையில் தொடர் கொலைகள் நடக்கின்றன. இறந்தவர் யார் என்பது அடையாளம் தெரியாத வகையில் எரித்து கொல்லப்படுகிறார்கள். யார் அந்த சைக்கோ? எதற்காக இந்த கொலை நிகழ்த்துகின்றான்? ஏன் என்பது தெரியாமல் போலீஸ் திணறுகிறது. போலீசுக்கு ஒரு துரும்பு கூட கிடைக்காத அளவில், துப்பு கூட துப்பு கிடைக்காத அளவில் மிக சாமர்த்தியமாக அந்த கொலைகளை செய்கிறான் அந்த சைக்கோ. ஏன் அந்த அவன் சைக்கோவா அல்லது கொலைகாரன் ஏன் என்பதுதான் இந்த முடிச்சு. திரை அந்த காவல்துறை திணறுகிறது. இந்த கொலையாளியை விசாரிக்க ஒரு அதிகாரியை நியமிக்கின்றார்கள். விசாரிக்க நியமிக்கப்பட்ட அதிகாரி சென்று விசாரிக்க செல்லும் போது திடீரென்று ஒரு விபத்தில் அடிபட்டு அவர் கோமாவுக்கு சென்று விடுகிறார். பிறகு அந்த கேஸை இன்னொரு உயர் போலீஸ் அதிகாரியான நவீன் சந்திராவிடம் ஒப்படைக்கிறார்கள். சந்திரா தன்னுடைய சாமர்த்தியத்தால் அந்த கேஸை துப்பு துலக்குகிறார். அவருக்கு ஒரு துப்பு கிடைக்கின்றது. அதை தொடர்ந்து அதை ஃபாலோ செய்து போகும்போது ஊட்டிக்கு ஒரு கான்வென்ட்டில் செல்கின்றார். ஊட்டி கா ஊட்டியில் உள்ள ஒரு கான்வென்ட்டில் படை படித்தவன்தான் கொலையாளி என்று நிரூபணமாகிறது. அந்த கொலையாளி யார்? அவன் மீது ஒரு சந்தேகத்தோடு தலைமை ஆசிரியை அபிராமியை சந்தித்து அவர் உரையாடுகிறார். பிறகு எப்படி அந்த கொலையாளி யார், எப்படி அவர் கண்டுபிடித்தார் என்பதே மீதி கதை. இதுவரையில் இரட்டையர்கள் ட்வின்ஸ் நடித்த படங்களை நாம் மெரி நிறைய பார்த்திருக்கின்றோம். புரட்சித் தலைவர் நடித்த நாடோடி மன்னன், அதுவும் ஒரு இரட்டையர் சம்பந்தமான கதை. நீரும் நெருப்பும், அதுவும் இரட்டையர்கள் சகோதரர்கள் சம்பந்தமான கதை. உத்தமபுத்திரன், அதுவும் ஒரு இரட்டையர் சம்பந்தமான கதை. அதே போல தெய்வ மகன், அதுவும் இரட்டையர் சம்பந்தமான கதை. இந்த கதைகள் எல்லாமே வெவ்வேறு ஜானரை சேர்ந்தது. ஒன்று காதல் கதையாக, போ ஒரு அந்த காலத்து அரசர் காலத்து கதைகளாக, பிறகு சமூக கதைகளாக என்று நிறைய இரட்டையர்கள் சம்பந்தமான சில கதைகள், சமூகம் சார்ந்த கதைகள், அரசியல் சார்ந்த கதைகள், அந்த காலத்து அரசு ராஜாக்கள் காலத்து கதைகளாக இருக்கின்றன. ஆனால் இந்த eleven திரைப்படம் கூட ஒரு இரட்டையர் சம்பந்தமான கதைதான். ஆனால் இந்த இரட்டையரில் சம்பந்தமான கதைக்கு மிகவும் டைரக்டர் மெனக்கெட்டிருக்கின்றார். இரட்டையர்களை தேடி தேடி கண்டுபிடித்து ஒரு ஒரு வகுப்பறைக்குள் கொண்டு வந்து, ஒரு பள்ளிக்குள் கொண்டு வந்து சேர்த்து படமாக்குவது என்பது எளிதான காரியம் இல்லை. ஆனால் ஒரு இந்த இரட்டையர்கள் சம்பந்தமான இந்த ஒரு கதைக்குள் மிக கிளாவராக, மிக மிக அழகாக ஒரு கிரைம் கதையை சொல்லியிருக்கின்றார். அதை எல்லோரும் சீட் நுனியில் உட்கார்ந்து பார்க்கும் அளவுக்கு சொல்லியிருக்கின்றார். பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.